வாழைக்குருச்சியில் மதுரை வீரன் சுவாமி நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை அபிஷேக விழா. திருமயம் பொன்னமராவதி தாலுகா வாழைக்குறிச்சியில் ஸ்ரீ மதுரை வீரன் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனை ஒட்டி இன்று திங்கட்கிழமை நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல அபிஷேக விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் வாழைக்குறிச்சி, பனையப்பட்டி, கள்ளுக்குழி உள்ள மருத்துவ சமுதாய மக்கள் ஒன்று கூடி விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். சிவாச்சாரியார் கார்த்திக் கலந்து கொண்டு விழாவை நடத்தி வைத்தார். மேலும் ஏராளமான பக்த கோடிகள் கலந்து கொண்டனர் மற்றும் மதிய அன்னதானம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
வேதிகாதாம் அஸ்ரேனாசம்லோஷ கவசவந்திரே நவகுண்ட்ய ஆதாரசக்தயே நமः, அந்தாரமாவாசுபதே நமः, ரட்சகாய நமः, கார்கோடகாய நமः, சண்டபாலாய நமः, குடிகாய நமः, பத்மாய நமः, மகாபத்மாய நமः, தன்மத்தியே ஐசான்யாம் அனந்தாசனாய நமः, தர்மாய நமः, விக்ரஹணாச ருத்ரோதாரமூர்த்தயே மகாபாதயோः சாந்திகலாமூர்த்தே சாந்திகலாமூர்த்தே வித்யாகலாமூர்த்தே விதத்தா.